காலை வணக்கம். நம்மளோட மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று ஒரு அறிவிப்பு செய்துள்ளார்கள். ஒரு நான்கு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை வந்து அரசாங்கத்துடைய அஹ், தகவல் தொடர்பு அலுவலராக நியமித்துள்ளார்கள். அதோட முக்கிய நோக்கம் என்னென்னா, சீஃப் மினிஸ்டர் ஃபீல் பண்ணுறாரு, அரசாங்கத்துடைய செயல்பாடுகள், திட்டங்கள், தகவல்கள் உரிய நேரத்தில் மக்களை சென்றடைய வேண்டும். அதற்கு மீடியா பர்சன்ஸுக்கு நம்ம சரியான முறையில் அந்த தகவலை எடுத்துரைக்க வேண்டும். அஹ் அந்த கம்யூனிகேஷன் கிளியராக இருக்கணும், விரைவாக இருக்கணும், துல்லியமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு ஏற்பாடை முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். நான்கு அதிகாரிகள் இன்று நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் ஒன் ஆஃப் the officer வந்து நான். எனக்கு சில துறை துறைகள்லாம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நான் வகிக்கும் வருவாய் அஹ், துறை, அதுபோல் சமூக நலத்துறை, அஹ், தொழிலாளர் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், இது மாதிரி ஒரு ஏழு எட்டு துறைகள் வந்து எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான அந்த துறை அதிக செயலாளர்களுடன் ஒருங்கிணைந்து ஏதாவது புதிய தகவல்கள், திட்டங்கள், கிளாரிஃபிகேஷன் ஏதாவது இஷ்யூ பண்ணணும்னு சொன்னால் அவங்க செக்ரட்டரிஸோட ஒருங்கிணைத்து அந்த துறையினுடைய திட்டங்களும் தகவல்களையும் நான் தெரிவிப்பதற்காக எனக்கு நியமி நியமித்திருக்கார். இன்றைக்கி வந்து ஃபோக்கஸ் என்னன்னு சொன்னோம்னா, நாளைக்கு வந்து நம்மளுடைய முதலமைச்சர் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு திட்டத்தினை கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் நகராட்சியில் தொடங்கி வைக்க போகிறாங்க.